அம்மா, என்ன சப்பாத்தி மாவு ஓடி போயிருன்னு கூட போட்டு கமுத்தி வச்சிருக்கீங்களா?
என்னம்மா? இல்லை இல்லை, பிசைஞ்சிட்டு எப்போ ஒரு துணி போட்டு தான் மூடுவேன்.
ஆ
அந்த துணி கொஞ்சம் ஈரமாக இருந்தது, சரி வேணான்னு சொல்லிட்டு இதை இப்படி வச்சுருக்கேன். எப்போ ஈர துணியோ ஏதாவது போட்டு தான் இப்படி வச்சுருவேன், அது அப்படியே இருக்கும்.
ஓகே ஓகே, வச்சிருவீங்க. ஓகே, உடனே பிணையக்கூடாது.
ஆமாம், அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
சரி, சப்பாத்தி இதில் ஓகே.
சப்பாத்தி திரட்டக்கூடாது, இப்படி போ வச்சுட்டு அப்புறம் உருட்டிக்கலாம்.
எப்பி என்ன பண்ணி போகிறோம் சப்பாத்திக்கு தொட்டுக்க?
சப்பாத்திக்கு தொட்டுக்க மசால் பண்ணுறேன், வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு.
வெஜிடபிள் போட்டு. ஓகே, ஸோ இன்றைக்கி மசால் பண்ண போகிறோம் இல்லையா?
ஆமாம்மா
யூஸ்வலாக எல்லாம் கிழங்கு மசால், நம்ம எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ண போகிறோம்.
ஆமாம்மா.
கேரட், பட்டாணி, பீன்ஸ், இது என்னம்மா?
ஆ சொல்லு. ஆ அது வந்து பீன்ஸ் தான் கொஞ்சம் இதாக இருந்ததா முத்துனதா அதை இது பண்ணி வச்சுட்டேன், பிச்சு வச்சுட்டேன்.
ஓகே, நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ண போகிறோம்.
ஆமாம், இஞ்சி இஞ்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸு நறுக்கி வச்சுருக்கேன்.
மெயினாக போட்டிருக்கீங்க. ஓகே, இப்போ எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு போட்டிருக்கீங்க.
ஆமாம், கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன்.
ஓகே
வந்து எல்லாத்தையும் ஒன்றா போடுறேன். ஆ ஆமாம், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கேரட்,
ஓகேம்மா, எல்லாமே அப்படியே ஒன்றா போடுறீங்க. ம் ம் பீன்
பீன்ஸு எல்லாம் ஒன்றா போட்டு நாம்
தாளிக்க போகிறீங்க.
தாளிக்க போகிறோம்.
ஓகே,
ஆ பட்டாணியும் போட்டுடலாம்.
பச்சை பட்டாணி, Green peas.
ஆமாம்மா. ஆ green peas கொஞ்சம் இது வதங்கட்டும்.
ஓகேம்மா.
அப்படியே தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸு, அதுவும் போடுவேன்.
ம் ஓகே, என்னம்மா இன்னும் வேகிறதா?
இல்லைம்மா, இப்போ தான் உப்பு போட்டேன். நீ அதுக்குள்ளே போயிட்டியா?
ஓகே ஓகே
இப்போ தான் உப்பு போட்டேன், தக்காளி போட்டுடுறேன்.
ஓகே.
இதெல்லாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஆ
அதாவது மசாலா கிழங்கு மட்டும் போடுறதை விட இவ்வளோ வெஜிடபிள்ஸும் போட்டால் ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆமாம், ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் நமக்கு பசி தாங்கும். அதை தான் நான் மெயினாக பார்ப்பேன்.
பசி தாங்கும் மெயினாக.
ஆமாம்
குழந்தைகள் முதல் வயசானவங்கெல்லாம் சாப்பிட்டா ஒரு பசி தாங்கும்.
ஆமாம்
இப்போ இது வேகிற வரைக்கும் மூடி வைக்க போகிறீங்க.
ஆமாம், கொஞ்சம் வத வதங்கணும்.
நல்லா சாரி வேகிறது இல்லை, வதங்குறக்க மூடி வைக்க போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே, வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு இல்லைம்மா?
ஆமாம்மா ஆமாம்மா.
ஓகே.
உருளைக்கிழங்க வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன், வேக வச்சு.
ம் ம் ஓகேம்மா.
இது ரெண்டு பேருக்கு மட்டும்தான், நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம் இப்போ, அதனால்
ம் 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 ஓகே, அவ்வளோதானா?
ஆ இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம்.
ம் ம மசால் ரெடி.
ஓகே. ஆமாம், கொதிச்சு அதுக்குள்ளே சப்பாத்தியை கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு திரட்டி வைக்கிறேன்.
இந்த வெஜிடபிள்ஸோடு நம்ம மசாலா சர்வ் பண்ணோன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், நீங்கள் சொன்ன மாதிரி பசியும் தாங்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த கேரட், பீன்ஸ், பட்டாணி வேறு ஏதாவது ஆட் பண்ணிக்கலாமா?
ம்
இல்லை, இதுதான் போடணும்.
அவ்வளோதான் போடணும், வேறு எதுவும் போடக்கூடாது மசாலில்.
பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நீங்களும்
இந்த சில பேரெல்லாம் என்ன நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், குறிப்பிட்டு சொல்லலை.
ஆ
அது ஏதோ அந்த மாவெல்லாம் கலக்கிறாங்க, அதெல்லாம்.
கடலை மாவா?
ஆ
அது கெட்டி ஆகிறதுக்காக கலக்குவாங்க. அது வேண்டாம், டேஸ்ட் நல்லா இருக்காது.
ஓகே
என்னோட அபிப்பிராயம் என்னோட அபிப்பிராயம். நீ வேற என் வாய கிளறாதடா.
ஓகே <laughs> சரி,
ஆ உருளைக்கிழங்கு போட்டாலே போதும், கெட்டியாக தான் இருக்கும் பாரு.
ஓகே ஓகே, இதுதான் மா.
ஆ இதுவே.
என்ன ஸோ மசால் முடிஞ்சிருச்சு இல்லையா?
ஆமாம். ஓ, எல்லா மசாலும் முடிஞ்சது, சப்பாத்தியும் பண்ணிட்டேன்.
அது நல்லா இதானதுக்கப்புறம் இறக்கிட்டீங்க.
ஆமாம்மா, கொஞ்சம் கெட்டியாகவே பண்ணியிருக்கேன்.
ஆ
இல்லைனாக்கா கொஞ்சம் நீர்க்கவும் ப வச்சு வேணும்னா நம்ம நீர்க்கவே இறக்கிக்கலாம்.
ம் ஓகே.
நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன்.
நமக்கு கெட்டியாக தான் பிடிக்குங்கிறதுக்காக கெட்டியாக வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்மா, ஆமாம், ரெடி.
வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு மசால் ரெடி. மசால் மட்டும் இல்லை, பண்ணியாச்சு.
நான் சப்பாத்தியும் பண்ணிட்டேன். ஆமாம்மா, இன்றைக்கி இல்லை.
ஓகே, நீங்களும் இதே மாதிரி மசால் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். Bye, thank you.
Bye, thank you.